ரெண்டு வருஷம் உங்களோட கதைக்கல என்ன? சரி, இனிமேல் கதைப்பீங்க தானே?
I love you பா, மிஸ் you பா. என் கூட கதைங்கப்பா. கதைக்காட்டி பரவாயில்லன்னு சொல்றது கூட எனக்கு வருதில்லை. என்னோட நீங்க கதைங்க, எனக்காக நீங்க ஒரே ஒரு இது மட்டும் பண்ணுங்க. என் கூட பேசுங்க, சாப்பிட்டியான்னு கேளுங்க. உங்க எல்லாருக்காகவும் தான்ப்பா அனாதை மாதிரி நான் இங்க வந்து தனியா. ப்ளீஸ்ப்பா பேசுங்க என் கூட. I love you பா. Wish you happy birthday பா. God bless you பா.
Buenos días, arriba, ¿qué pasa? Ah, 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 Chio beta, Mingota, Silveta,
Hey சொக்கமா சொக்கமா ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா நீ வாமா அட ஆளு நைட்டு ரவுசு தாமா டக்குலு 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 ராக்கு பஸ்டர் சாங்குமா டக்குலு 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 திருப்பி போட்டு வாங்குமா டக்குலு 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 எரியாத தாங்குமா ஜாலியில ஜிம் காணாதாமா.
Culeba.
சொக்கமா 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 ஹே ஜாலியில ஜிம் காணாதாமா ஹே மாமா பண்ணாமா போய் பாட்டி பண்ணலாமா சொக்கமா ஹே சீனா ஒரு கானா பாடலாமா நீ வாமா அட ஆளு நைட்டு ரோஸ் தாமா தாமா. விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒட்டிக்கமா ஏ விக்கல் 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 வந்தா தண்ணிய குச்சிக்கமா சிக்கல் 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 நக்கா ஓரமா ஒட்டிக்கமா. மாமா சீட்டா மாமா சீட்டா லலிதா வசண்டலாமா வரலாமா ஸ்பாட்டா கமிட்டா நீ.
கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா.
D J Vishnu Entertainment.
இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா. இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த இவ முந்தானைய மோந்து நாம புடிச்சு நடந்த. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
D J Vishnu Entertainment.
தங்க சிலையோடு ஒரு மசி கருவாடு பட்டம் போட்டு ஆடு இது வனவில் ரோடு. கடிச்சா கசக்காத ஸ்வீட்டு பிடானி குடிச்சா எப்போ வரும் கோலி சோடானி இடிச்சா உசுறு போகும் தண்ணி லாரி நீ அடிச்சா போத வரும் பாண்டிச்சேரி நீ. உன் சம்மதத்தை சொன்ன என் சம்பளத்தை தருவேன் நீ கை நழுவி போனா நான் கண்ணகிட அழுவேன். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. வெண்ணிலா கேக்கு என வீட்டுக்கார நாக்கு கொள்ளிக்கட்ட நாக்கு என கொப்பளமாக்கு உருட்டி விளையாடும் தாய கட்ட நீ வழுக்கி விழ வைக்கும் வாழ மட்ட நீ மணக்கும் மலையாள கொழா புட்டு நீ திரும்பி பார்க்காத தெனாவட்டு நீ. இவ கண்ண குடியோடு வந்து பல்லாங்குழியாடு என்ன முத்தமிட்டு மூடு கொஞ்சம் சத்துணவு போடு. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா. இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த இவன் முந்தானைய மோந்து நான் மோப்பம் புடிச்சு நடந்தேன். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா.
வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். ராமசாமி தமிழ்ச்செல்வன்.
சரி, இன்னைக்கு உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா?
ஆஹா, ஐம்பத்தி நாலு.
எத்தனாவது பர்த்டே உங்களோட?
சரி, ஆ சரி.
ஐம்பத்தி நாலு. சரி, ஓகே. உங்களோட ஐம்பத்தி நாலாவது பர்த்டேக்கு யார் கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? யாராக இருக்கலாம்?
இந்த கடைசி மகள் தான் அனுப்பியிருக்கோம்.
கடைசி மகள். அவட பேர்?
ஜெசிகா.
எங்கே இருக்காங்க?
வெளிநாட்டில் இருக்காங்க.
வெளிநாட்டில் இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு அந்த பேர்லேருந்து வரையில. வேறு யார் அனுப்பியிருக்கலாம்?
சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல. சரி, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
நாலு பேர்.
நாலு பேர். அவங்களோட பேர்? நாலு பேர்டையும்.
ஓ, ஜெயலட்சுமி, ஜெயபசந்தன், ஜெசிந்தன், ஜெசிகா.
ம், ஓகே. மற்றவங்களும் யாரும் செஞ்சிருக்கலாமே.
அவங்களா?
நீங்கள் சொன்ன மற்றவங்கள பேர்லேயும் செஞ்சிருக்கலாம். இல்லை உங்களோட சகோதரங்க சைடில் யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா?
இல்லை இல்லை ம்
இல்லை, செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படியா? சரி, வெளிநாட்டில் வேறு யாரெல்லாம் இருக்காங்க உங்களுக்கு?
இல்லை, அப்படி ஒருத்தரும் இல்லை.
வேறு யாரும் இல்லை.
இல்லை.
நீங்கள் சொன்ன பேர்ல இருந்தால் வந்திருக்க முன்னாடி பெரும்பாலும் எதிர்பார்க்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியா? சரி, உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? ஓகே, என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போமா?
ம்
சரி, ஓகே. உங்களுக்காக வந்த கிஃப்ட். சரி, இது என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கும்?
ம் சேத் மாதிரி இருக்கு.
ஷர்ட் மாதிரி இருக்கு. ஷர்ட் வரலையே.
இல்லை இல்லை.
ஷர்ட் வரல. வேற தெரியல. திறந்து பார்ப்போமா?
ஆ
திறங்க பார்ப்போம். உங்களுக்காக Chocolate வந்திருக்கு. ஓகே, உங்களுக்காக வந்த அந்த கிஃப்ட் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Cake வந்திருக்கு. அதையும் அப்படியே வாங்கி வைங்க.
ம்
லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அதில் யாருன்னு சொல்லி இருக்குது. அதுக்கு முதல் பெரும்பாலும் யாருன்ற வேலையாக இருக்கும்?
எவ்வளோ வேலை தான்.
அவரோட வேலை தான். எதனால் அவங்கள எதிர்பார்க்குறீங்க அவங்களா இருக்குமெண்டு?
நான் கன நாள் கதைக்கிறேன் இல்லை, இப்போ அதால் அந்த பாசத்துக்காண்டி
ஓகே, அதனால அவங்களா இருக்கலாம். அப்படியா? எதனால கதைக்கல அவங்களுக்கு?
சும்மா சின்ன பிரச்சனை.
சின்ன பிரச்சனை. எத்தனை வருஷம் கதைக்காம இருக்கீங்க?
ரெண்டு வருஷத்துக்கு மேலே.
ரெண்டு வருஷத்துக்கு மேலே கதைக்காம இருக்கீங்க மகளோட. சரி, அவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படியா?
ம் ம்
சரி, உங்களோட மகள் தான் அனுப்பியிருக்காங்க நீங்கள் சொல்கிறீங்க. உங்களுக்காக வந்த கிஃப்டை பார்ப்போம். அடுத்த கிஃப்டை சரியா பார்த்துட்டு.
ஆ
சரி, அப்பா my best ஹீரோன்னு சொல்லி உங்களுக்காக ஃபோட்டோ போட்டு பில்லோவில் வந்திருக்கு. அதோட கேக்லேயும் அதே மாதிரி தான் ஹாப்பி பர்த்டே அப்பா my best ஹீரோன்னு சொல்லி வந்திருக்கு. அவங்க உங்களுக்காக ஒரு மெசேஜும் அனுப்பியிருக்காங்க, அதையும் அப்படியே கேட்போம்.
ஹாய்ப்பா, wish you happy birthday pa. God bless you. I love you pa. I love you so much. Really miss you. பா. இந்த ஜென்மம் இல்லைப்பா, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உங்களோட பிள்ளையா பிறக்கணும். இல்லைன்னா நீங்க என் பிள்ளையா பிறக்கணும். நல்லா பார்த்துப்பேன்ப்பா நான். சரியா? நீங்க வேலைக்கெல்லாம் போக வேணாம், நான் பார்த்துக்கிறேன். நான் இருக்கும் வரையும் பார்த்துக்கிறேன். சரியாப்பா? அப்பா, நான் உங்கள்கிட்ட சொல்லி கேட்கணும். நீங்க என்னோட கதைக்காம இருக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. ஆனா நான் தான் உங்க பிள்ளை, நீங்க தான் என் அப்பா. சரியா? எவ்வளவு தான் சண்டை போட்டாலும் என்னதான் பண்ணாலும் நீங்க என் அப்பாப்பா. I love யூப்பா. ரியலி சாரிப்பா, நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். ரியலி சாரி. என்னோட பேசுறீங்களா ப்ளீஸ்ப்பா? என் ஃப்ரெண்ட்ஸாக்கெல்லாம் இருக்காங்கப்பா, டெய்லி சொல்லுவாங்க, அப்பா என் கூட பேசினாரு, அப்பா லவ் you சொன்னாரு, மிஸ் you சொன்னாரு, சீக்கிரம் வந்துடுமான்னு சொன்னாரு. ஆனா எங்க அப்பா இருக்காரு, என் கூட பேசுற இல்லைன்னு நான் சொல்றேன் இல்லையேப்பா. ப்ளீஸ்ப்பா, நீங்களும் எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்களா? உங்களோட ஒரே ஒரு காலுக்காக தான்ப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கால் பண்ணி கேளுங்கப்பா, சாப்பிட்டியா, என்ன பண்ற அப்படின்னு கேளுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எனக்கு எப்படி உங்க கூட பேசுறேன்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் இப்படி பேச வேண்டிய நிலைமை. டெய்லி கால் பண்ணுங்கப்பா, ஜெஸ்ஸி என்ன செய்யற, சாப்பிட்டியா அப்படின்னு. அப்பா அப்பா இருக்கும்போது தெரியாதுன்னு சொல்லுவாங்க, இல்லாத நேரம் தான் தெரியுமே. நான் அதை வந்து அதை வந்து நான் இதாக்க விரும்பலப்பா. நான் வந்து உம் உங்கள்கிட்ட உங்களை நான் இருக்கும்போது நல்லா பார்த்துக்கணும். எனக்கு அதுதான் ஆசை. நீங்க கேட்கறத வாங்கி கொடுக்கணும். ஜெஸ்ஸி எனக்கு அது வாங்கித்தா இது வாங்கித்தா நீங்க கேட்கும்போது நான் வாங்கி கொடுக்கணும். அப்பா, நீங்க படுற கஷ்டத்தை நான் எப்ப தெரியுமா உணர்ந்தேன்? நான் வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கி க சம்பளத்தை கையில வாங்கும்போது நான் உணர்ந்தேன்பா, எங்க அப்பாவும் இப்படித்தானே, நான் கேட்குற ஒவ்வொரு சாமானையும் இல்லைன்னு சொ இல்லைன்னு சொன்னாலும் அடுத்த நாள் அதை வாங்கி கொண்டு வந்து தந்துட்டு இந்தா அப்படி அப்படின்னு. அதுக்கு அந்த வாங்கி தாரத்துக்குள்ள எவ்வளோ கஷ்டம் இருக்கு அப்படின்னு எனக்கு அப்போ தெரியலப்பா. இப்ப தெரியுதுப்பா. நான் எப்பயும் நான் உங்களை மிஸ் பண்ண மாட்டேன். நீங்க என்ன அடிச்சாலும் கொண்டாலும் பேசாம விட்டாலும் துரத்தினாலும் நான் உங்க கூடவே தான்ப்பா இருப்பேன். லவ் யூப்பா. நான் உங்களை பார்த்துக்கிறேன். என்னை நம்பி வாங்கப்பா. லவ் யூப்பா, மிஸ் யூப்பா. என் கூட கதைங்கப்பா. நான் கதை காட்டி பரவாயில்லன்னு சொல்றது கூட எனக்கு வருதில்லை. என்னோட நீங்க கதைங்க, என் கதையை ஒரே ஒரு இது மட்டும் பண்ணுங்க. என் கூட பேசுங்க, சாப்பிட்டியான்னு கேளுங்க. உங்க எல்லாருக்காகவும் தான்ப்பா அனாதை மாதிரி நான் இங்க வந்து தனியா. ப்ளீஸ்ப்பா பேசுங்க என் கூட. I love you pa. Wish you a happy birthday pa. Wish God bless you pa.
சரி, உங்களோட மகள் தான் அனுப்பியிருக்காங்க. ரெண்டு வருஷம் உங்களோட கதைக்கு இல்லைண்ணே. சரி, இனிமேல் கதைப்பீங்க தானே?
ஓ
சரி, உங்களுக்காக பாசமாக அனுப்பியிருக்காங்க. அப்பாவை ஹாப்பியாக பார்க்கணும்னு சொல்லி தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க பிடிச்சிருக்காங்க அவங்களோட கிஃப்ட் எல்லாம்.
ம் okay, thank
சரி, ஓகே. உங்களோட மகள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் விக்கி சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
thank you.
Okay.